சூரியகிரி மலை அங்கே பாருங்கள், மயில் ரெண்டு மேலே நின்றுட்டுருக்காங்க. நான் போனேன்னா அங்கே மேலே போயிடுவாங்க. இப்போ அரிசி வைக்கிறதுக்கு அங்கே போகிறேன். நான் பரிசு வைக்கிறதுக்கு மலை மேலே ஏறி போக போகிறேன். எப்படி போகிறதுன்னு தெரியாமல் தான் பார்த்துட்ருக்கேன். நான் போகிறேன், இந்த வழியாக போகிறேன். இன்றைக்கி அந்த வழியாக தண்ணி நிற்கிது, மழை பெஞ்சு. ஸோ அதனால் அதில் போக முடியாது. ஆனால் இதில் போகிறேன், எப்படியாச்சும் போய் ஆகணும். பாருங்க, இந்த மலையில் ஏறி போகிறேன். போகக்கூடாது, அங்கேயே இருங்க, நான் வர வரைக்கும் அங்கேயே இருங்க. நான் வேறு ரூட்டில் போகிறேன் இப்போ. அருவாய் உருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே. அங்கே பாருங்க, 3 மயில் நின்றுட்டுருக்காங்க. அழகாக இருக்காங்க இன்னைக்கு. சோமி இங்கே வாங்க, நான் இங்கே வச்சுட்டு போகிறேன். எப்போ வைக்கிறதுல தான் வைக்கிறேன், ஓகேவா? ஓகே.